Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் congress கட்சியின் தேசிய தொழிற்சங்கத்தின் பொதுச் செயலாளர் அமீர்கான் அவர்கள். வணக்கம் சார். பிரதமர் மோடி அவர்கள் வந்து தொடர்ந்து தமிழகத்தை நோக்கி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாரு, தமிழர்களை அவமானப்படுத்துறாருன்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பேசுகிற நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே uttarpradesh த்தில் போயிட்டு தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் uttarpradesh மக்களை ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்கன்னு சொல்கிறாரு. இப்போ odisha வில் போயிட்டு naveenpatnayak சம்மந்தமாக பேசும்போது சொல்கிறாரு, அந்த பூரி ஜெகநாத் கோயிலுடைய அந்த கருவூல சாவி வந்து தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இதெல்லாம் வந்து தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கு எதிராகவும் பேசுகிறாரு, அது எப்படி பார்க்குறீங்க?
அந்த சாவி தொலைஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு. ஆறு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் அதை நம்ம பிரதமர் பேசுகிறார். அதனுடைய நோக்கம், உள்நோக்கம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் அதே போன்று கேரளாவையும் கேரள மக்களையும் மிகவும் வஞ்சிக்கின்ற வகையில் தான் மத்திய அரசாங்கம் நடத்தி வருகிறது. தொடர்ந்து கேரளாவும் தமிழகமும் பாதிக்கப்பட்ட போது, இயற்கை பேரிடரிலே பாதிக்கப்பட்ட போது இங்கே தேவையான நிதிகள் எதுவும் வழங்கப்படவில்லை. இங்கிருக்கின்ற மக்களை வஞ்சிக்கின்ற முறையிலே தான் நம்முடைய ஒன்றிய அரசு தொடர்ந்து நம்மை நடத்தி வருகிறது. இன்றைக்கி வந்து அங்கே uttarpradesh த்தில் போய் தமிழக தமிழ் சமுதாயத்தை, தமிழ் மக்களை தாக்குவதாக இருந்தாலும் சரி, அதே போன்று இன்றைய தினம் வந்து அங்கே odishaல போய் பேசியிருக்கார். odishaல பேசியிருக்கிறதனுடைய அரசியல் பின்னணி என்னவென்று சொன்னால், அங்கே இருக்கின்ற odishaவினுடைய பட்நாயக் கட்சியிலே மிகப்பெரிய ஆளுமையாக இருப்பவர் தமிழ்நாட்டை சார்ந்தவர் திரு பாண்டியன் ஐஏஎஸ் அவர்கள்தான். அவர்தான் இன்னைக்கு வந்து அந்த கட்சியை இயக்கி கொண்டிருக்கின்ற ஒரு நல்ல நபராக நாம் சொல்லலாம். அவர் அந்த மாநிலத்திலே மிக உயர்ந்த பதவிகளிலே இருந்தவர். அவர் அந்த சாவியை இங்கே கொண்டு வந்துட்டாருங்கிறது மாதிரி தான் அவருடைய பேச்சு அமைஞ்சிருந்துச்சு. நான் அதை பார்த்தேன். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கூட்டணி ஏற்படாததற்கு காரணம் திரு பாண்டியன் அவர்கள்தான் என்று அவர் நம்புகிறார், மோடி அவர்கள் நம்புகிறார்கள். ஆட்சி மாற்றம் வருகின்ற போது இதுவரை கடந்த பத்தாண்டு காலம் அங்கே odishaவிலிருந்து வருகின்ற பாஜக பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது பிஜு பட்நாயக்கினுடைய கட்சியை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாங்கத்திற்கு அவர்கள் ஆதரவாக இருந்திருக்கின்றார்கள். அந்த நிலை இன்றைய தினம் மாறி இருக்கிறது. அந்த மாற்றத்திற்கு காரணம் அவர் திரு பாண்டியன் ஒரு தமிழர் என்று அவர் நம்புகிறார். எனவேதான் அதற்காகத்தான் அந்த அங்கே அந்த ஆட்சியிலே அங்கே odishaவினுடைய கட்சி அங்கே இருந்து வரக்கூடிய நாடாளுமன்றங்களுடைய உறுப்பினர்களுடைய ஆதரவு தனக்கு கிடைக்காது என்று அவர் இன்றைய தினம் முடிவெடுத்ததன் காரணமாக இப்படி விமர்சனம் செய்கிறார். அந்த கோயிலுக்கும் இந்த வித இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தமிழர்களை விமர்சிக்க வேண்டும், தமிழர்கள் ஒரு தமிழரால் இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்ற காரணமாக இன்றைய தினம் இப்படி அவர் பேசி வருகிறார். தொடர்ந்து விமர்சனம் செய்து வருகிறார். இன்னைக்கு வந்து அவர் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசுகிறார். ஒரு இடத்துல இஸ்லாமியர்களை வந்து தாக்கி பேசுகிறார்.
இல்லை, இது வரைக்கும் வாழ்நாள்ல நான் இஸ்லாமியர்களை பற்றி தப்பாக பேசினதே கிடையாதுங்கிறாரு.
எங்கே எந்த இதுவரை இஸ்லாமியர்களுக்கு அவர் எந்த விதமான ஏதாவது ஒரு நன்மையை செய்திருப்பார் என்று சொல்ல முடியுமா? மிக சாதாரணமாக படிக்கின்ற மாணவர்கள் படிக்கின்ற மாணவர்களுக்கு வழங்குகின்ற உதவித்தொகை, அபுல் கலாம் ஆசாத்தின் பெயரால் வழங்கி வருகின்ற உதவித்தொகையினை நிறுத்தியிருக்கிறார்கள் மத்திய அரசாங்கம். இதுதான் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு செய்திருக்கின்ற சாதனை. அதே போன்று அது மட்டுமல்ல, சிஏஏ கொண்டு வந்தார்கள், என்ஆர்சியை கொண்டு வந்தார்கள், பொது சிவில் சட்டம் கொண்டு வந்து விடுவோம் என்று சொல்லி அதை சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பல்வேறு விஷயங்களை இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தவரை அவர்களுக்கு எதிராக என்னென்னவெல்லாம் முடியுமோ அதையெல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார். அவர் நீலிக்கண்ணீர் தேர்தலின் காரணமாக வடிக்கிறார்.
இப்போ rahulgandhi அவர்களை மோடி அவர்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. இப்போ ஜார்க்கண்டில் பிரச்சாரம் பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, rahulgandhi ஆகட்டும், திரிணாமுல் congress மம்தா பானர்ஜி ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒரு வந்து மாவோயிஸ்ட் போல செயல்படுறாங்க, rahulgandhiயுடைய அந்த பேச்சு மொழியே ஒரு மாவோயிஸ்ட் மாதிரி இருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அது எப்படி பார்க்குறீங்க?
rahulgandhiயை ஒரு அரசியல்வாதியாக கூட முதலில் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. கடந்த காலங்களில் பப்பு என்று அழைத்தார்கள். பாராளுமன்றத்திலே அவர் பேசுகிற போதும் அப்படி சொன்னார்கள். பாராளுமன்றத்திலே முதல் முறையாக அவருடைய அரசாங்கத்திற்கு எதிரான தவறுகளை சுட்டிக்காட்டி பேசுகிற போது அந்த பேச்சானது உலகம் முழுவதும் மிகவும் வேகமாக பரவி வருகின்ற போது அவர்கள் rahulgandhiயை பார்த்து முதல் முதலாக பயப்பட ஆரம்பித்தார்கள். அதைத் தொடர்ந்து அவர் மக்களை சந்திப்பதற்காக கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர், அதே போன்று மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா வரைக்கும் மக்களை சந்திப்பதற்காக சென்றார். அப்படி செல்கிற போது பல்வேறு இடங்களில் அங்கே அவர் செல்கின்ற இடங்களெல்லாம் மக்கள் எழுச்சியை பார்க்கின்றார்கள். அப்படி மக்கள் எழுச்சி ஏற்படுகின்ற போது இந்தியாவே அவரை பார்க்கிற போது இந்தியாவினுடைய மக்களினுடைய தேவைகளை அவர் புரிந்து கொண்டு அதை எடுத்துச் சொல்கின்ற போது அரசாங்கம் பயப்படுகிறது, மோடி பயப்படுகிறார், இவர் மக்களை சென்றடைந்து விட்டார் என்கிற தயக்கம் இன்றைய தினம் பிரதமருக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் கூட நானூறு இடங்களிலே வெற்றி பெறுவோம் என்று பிரதமர் மிகவும் தைரியமாக பேசி வந்தார். அது இரண்டு தேர்தல் கட்டங்களை தாண்டுகிற போது அந்த நானூறு என்ற வார்த்தை காணாமல் போனது. அதற்கு பின்னர் கொஞ்சம் நாட்கள் ஆகிற போது congress கட்சி ஆட்சிக்கு வந்தால் இரண்டு எருமை மாட்டிலே ஒரு எருமை மாட்டை எடுத்து சென்று விடுவார்கள் என்று சொன்னார். அதே போன்று அயோத்தி கோயில் பூட்டப்படும் என்று சொன்னார். congress ஆட்சிக்கு வந்துவிட்டால் congress ஆட்சிக்கு வந்துவிட்டால் என்கிற பயம் இன்றைய தினம் பிரதமரிடம் ஏற்பட்டிருக்கிறது. அது இன்னும் கடந்து வருகிற போது, கடைசி கட்டத்திற்கு வருகிற போது அவர் கெஜ்ரிவாலை விச விமர்சிக்கிறார் என்று சொன்னால், கெஜ்ரிவால் வெளியே வந்ததற்கு பின்னர் தொடர்ந்து பிரதமரை அவர் விமர்சித்து வருகிறார். அவர் செய்கின்ற விமர்சனம் மக்களிடத்திலே போய் சேர்கிறது. rahulgandhi சொல்கின்ற வார்த்தைகள் மக்கள் நம்புகிறார்கள். ஆனால் பிரதமர் சொல்கின்ற வார்த்தையை மக்கள் நம்பவில்லை. அதுதான் காரணம். பிரதமருடைய வார்த்தைகளை நம் மக்கள் நம்பாத போது, நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிற போது அவருக்கு இன்றைய தினம் பிரதமருக்கு ஒரு மிகப்பெரிய செட்பேக், அவருக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கிறது.
rahulgandhi அவர்கள் இதற்கு முன்பு வந்து இந்திய ஒற்றுமை நிதி பயணம் போனார். ஆனால் ஜூன் நாலுக்கு அப்புறம் இந்த பைனாக்குலரில் வச்சுட்டு congress எங்கே இருக்குன்னு தேடி ஒரு பயணம் போவார்னு amitshah சொல்கிறாரு.
amitshah சொல்லியிருக்கார்.
அது எப்படி பார்க்குறீங்க?
amitshahக்கு வந்து வேற விமர்சனம் செய்வதற்கான வார்த்தைகள் இல்லை. ஒரு அரசாங்கம், பத்தாண்டு காலம் ஆட்சியிலே இருக்கின்ற ஒரு அரசாங்கம், அந்த அரசாங்கத்தினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிற ஒரு அமைச்சர் ஒரு தலைவரை விமர்சிப்பதற்கு வேறு எதுவும் வழி இல்லாமல் அந்த அமைச்சர் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? பத்தாண்டு காலத்தில் நாங்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறோம், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு குடிமகனுக்கும், இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகனுக்கும் பதினைந்து லட்சம் ரூபாயினை வெளிநாட்டிலே பதுக்கி வைத்திருக்கின்ற பணத்திலிருந்து எடுத்து கொடுப்போம் என்று சொன்னார்கள். அப்படி நாங்கள் எல்லோரிடமும் நாங்கள் பதினைந்து லட்சம் ரூபாயை கொண்டு சேர்த்திருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லியிருந்தால் அவருடைய விமர்சனத்திலே நியாயம் இருக்கிறது. அதே போன்று இடஒதுக்கீடு என்றாலும் சரி, இப்படி எந்த பிரச்சனையாக, மாணவர்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்படி எதையாவது தீர்த்து வைத்திருக்கிறோம், இதை நாங்கள் செய்திருக்கிறோம், மக்களுக்காக செய்திருக்கிறோம், இதையெல்லாம் நாங்கள் செய்துவிட்டு நாங்கள் வாக்கு சேகரிப்பதற்காக வந்திருக்கிறோம், அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், congress என்ன செய்திருக்கிறது, rahulgandhi என்ன செய்திருக்கிறார் என்று கேட்டால் நியாயமாக இருந்திருக்கும். அதெல்லாம் இல்லாமல் எதை பேசுவது என்று தெரியாமல் தேர்தல் களத்திலே congress சொல்லுகின்ற குற்றச்சாட்டுகளை, அரசாங்கத்தின் மீது வைக்கின்ற குறைபாடுகளை குறை சொல்லுகின்ற போது அதை தாங்க முடியாமல் விமர்சனம் செய்கிறார்கள். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், uttarpradeshத்திலே அவர் மனு தாக்கல் செய்வதற்காக போகிற போது ஒரு மிக சாதாரண முடிதிருத்தும் கடைக்கு செல்கிறார். அங்கே சென்று அங்கே தன்னுடைய முடியினை திருத்தி கொண்டு அங்கு இருக்கின்றவரிடம் பேசுகிறார். அக்னிபாத் சம்பந்தமாக பேசுகிறார். அதிலே அவர் கேட்கிறார். அப்படி கேட்கிற போது இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த uttarpradesh மாநிலத்திலே, ஹரியானா மாநிலத்திலே இருந்துதான் நான்கு ஆண்டு காலம் பயிற்சி பெற்றவர்கள் அந்த மாநிலத்தில் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். எனவே தான் அங்கே uttarpradeshத்திலே போகின்ற போது அதை பற்றி பேசுகிறார் rahulgandhi. அங்கே இருக்கிறவர்கள் மிக சரியாக விளக்குகிறார்கள். அவர்களெல்லாம் வேலைக்கு போய் திரும்பி வந்து விட்டார்கள், இப்போது இங்கே சும்மா இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இந்திய அரசாங்கம் நான்காண்டு காலம் ஒரு இராணுவ பயிற்சியினை வழங்கிவிட்டு அவர்களை வெளியே அனுப்பி இருக்கிறது என்று சொன்னால் அது இந்தியாவுக்கு ஆபத்து, இந்த தேசத்திற்கு ஆபத்தை பாரதிய ஜனதா கட்சி ஏற்படுத்தி இருக்கிறது. நம்முடைய உள்துறை அமைச்சர் amitshah அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை இன்றைய தினம் இந்தியாவை உருவாக்கி இருக்கிறார் என்றுதான் நாங்கள் குற்றம் சாட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம்.
இல்லை, முதல் நான்கு கட்ட தேர்தலிலேயே பாஜக தங்களுக்கு தேவையான இரநூத்தி எழுபது பெரும்பான்மையை பெற்றுட்டாங்க. இப்போ அடுத்து வரக்கூடியதெல்லாம் பாஜக நானூறு தொகுதிகளை நோக்கி போகக்கூடிய ஒரு தேர்தல் அப்படின்னு சொல்லி amitshah சொல்கிறார்ல, அது
இப்போ வந்து சமீப காலமாக வந்து பிரதமர் அந்த வார்த்தையை எடுக்கவே இல்லை. நானூறு சீட்டுங்கிறதெல்லாம் விட்டார். இப்போ வந்து congress ஆட்சிக்கு வந்தால், congress ஆட்சிக்கு வந்தால்தான் அவருடைய பேச்சே இருக்குது. இந்தியா கூட்டணி ஆட்சி பெற்றால் ஆண்டுக்கு ஒரு பிரதமர்னு சொல்லியிருக்காரு. அதனால் என்ன இருக்குது, நீங்கள் ஆண்டுக்கு ஒரு பிரதமர் வந்து இந்த தேசம் வளர்ச்சி பெற்றால் அது இந்தியாவிற்கு தானே வளர்ச்சி. அதனால் அவங்களுடைய விமர்சனங்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா, congress ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா தான் இருக்குது. ஆனால் இன்றைய தினம், இன்றைய சூழ்நிலை ஒவ்வொரு மாநிலமாக பார்த்துவோம் என்று சொன்னாலும் சரி, கர்நாடகா எடுத்தீங்கன்னா ஒரு சீட்டு தான் போன தடவை congress கட்சி வந்து ஜெயிச்சிருந்துச்சு. ஆனால் இன்றைய சூழ்நிலை congress கட்சி ஆட்சியிலே இருந்தாலும் கூட தேர்தலினுடைய முதல் கட்டத்திலே கர்நாடகா மாநிலத்திலே ஐந்து அல்லது ஆறு இடங்கள் தான் வெற்றி பெறும் என்று நாங்களே நம்பியிருந்தோம். ஆனால் சூழ்நிலை தேவகவுடாவினுடைய பேரன் நடத்திய அந்த லீலையின் காரணமாக அங்கே ஒரு மிகப்பெரிய மாற்றம் கர்நாடகாவிலே மட்டும் ஏற்படவில்லை, இந்தியா முழுவதும் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. ஊழல் செய்கின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். மிகவும் கேவலமாக பெண்களை நடத்துகின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சியையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியினரையும் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக பத்தாண்டு காலம் நம்மை ஏமாற்றி இருக்கிறார்கள் என்று இளைஞர்கள் நம்புகிறார்கள். பத்தாண்டு காலம் வேலை கொடுக்கவில்லை என்று அவர்கள் நம்புகிறார்கள். பத்தாண்டு காலம் வேலை வாய்ப்புக்காக பல அரசு அலுவலகங்களே க கதவினை தட்டிய இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக இன்றைய தினம் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் congress கட்சி என்ன சொல்லியிருக்கிறது? வளர்ச்சியை பற்றி சொல்லியிருக்கிறது. congress கட்சி ஆட்சி பொறுப்பிற்கு வந்து வரும் என்று சொன்னால் முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு உடனடியாக வேலைவாய்ப்பினை, அரசாங்க வேலைவாய்ப்பினை கொடுப்போம் என்று congress உத்தரவாதம் கொடுத்திருக்கிறது. இந்தியா கூட்டணி உத்தரவாதம் கொடுத்திருக்கிறது. அதே போன்று அது மட்டுமல்ல, இளைஞர்களுக்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்போம் என்று பத்தாண்டு காலத்திற்கு முன்பு சொன்னார்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள். ஆனால் இன்று வரை எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை கொடுத்திருக்கிறார்கள்? கொடுத்திருந்த அக்னிபாத்திலே கொடுத்திருந்தவர்களை கூட வெளியே அனுப்பி வைத்து விட்டார்கள். இதுதான் நடந்திருக்கிறது. எனவே இளைஞர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், பெண்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள், விவசாயிகள் நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள், எத்தனை முறை விவசாயிகள் அங்கே தாக்கப்பட்டிருக்கிறார்கள், விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு அரசாங்கத்தில் எல்லா சமுதாயமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது இந்த கடந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தான். இந்த ஆட்சி நீக்கப்பட வேண்டும், இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும், இந்த ஆட்சி நாட்டிற்கு தேவையில்லை என்று நாட்டு மக்கள் கொதித்தெழுந்திருக்கிறார்கள். அதன் காரணமாக இந்த ஆட்சி மாற்றம் வரப்போகிறது. இந்த ஆட்சி மாற்றம் வரப்போகிறது என்பதை நாங்கள் சொல்லவில்லை, இந்தியா முழுவதும் இருக்கின்ற மக்கள் வாக்களிப்பதன் மூலமாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைய தினம் யதார்த்தம், உண்மை.
ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தின் மீது பல்வேறு விமர்சனங்களை வச்சிருந்த நம்ம பார்த்தோம். இன்றைக்கு கொல்கத்தா உயர்நீதிமன்றமும் தேர்தல் ஆணையத்தின் மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அந்த திரிணாமுல் congress கட்சிக்கு எதிரான அந்த வீடியோக்கள் சம்பந்தமாக. இது மாதிரியான தொடர்ந்து தேர்தல் ஆணையம் விமர்சனத்துக்கு உள்ளாகுது இல்லையா? இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த விமர்சனம் என்பது இன்று ஏற்பட்ட ஒரு விமர்சனம் அல்ல. தேர்தல் துவங்கிய நாளிலிருந்து உயர்நீதிமன்றம், பல்வேறு உயர்நீதிமன்றங்கள், உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தை தொடர்ந்து விமர்சித்துக் கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் முன்னுக்கு பின் முரணான பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகிறது. மேலும் எதை எடுத்துக்கொண்டு எந்த அரசியல் கட்சி தேர்தல் ஆணையத்திடம் சென்றாலும் அது சம்பந்தமாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தேர்தல் ஆணையம் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு செயல் அலுவலகமாகத்தான் செயல்படுகிறது. இதையெல்லாம் தாண்டித்தான் மக்கள் தீர்ப்பு வழங்குவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
ஆனால் தேர்தல் ஆணையம் வந்து அந்த ஓட்டர் டர்ன் அவுட் செயலியில் உங்களுக்கு உண்டான எல்லா தகவல்களுமே அதில் இருக்கும், நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அது மட்டுமல்ல, மாவட்ட வாரியாகவோ இல்லை மாநிலம் வாரியாகவோ அந்த ஓட்டு எண்ணிக்கையை சொல்ல வேண்டிய சட்டப்பூர்வமான அவசியம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்களா, அது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் போய் பார்க்கும்போது வரும் என்று சொல்வது சரியான விஷயம், நியாயமான விஷயம்தான். ஆனால் ஒரு சாதாரண மனிதன் அதுபோன்று பார்க்க முடியுமா என்று சொன்னால் அது இயலாத காரியம். அதே நேரத்தில் ஒரு அரசியல் கட்சி அவ்வாறு அதை பார்க்க முடியுமா முடியுமா என்று சொன்னால் அதிலும் பல்வேறு சிரமங்கள் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் எளிதாக வைக்கவில்லை. மேலும் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கின்ற இது போன்ற விஷயங்கள் செய்திகளாக வருகிற போது எளிதாக இருக்கிறதே தவிர அதை சென்று அதில் சென்று பார்க்க வேண்டும் என்று சொன்னால் தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த தளங்களிலே நாம் தேடுவோம் என்று சொன்னால் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எதுவும் கிடைப்பதில்லை. அது பெயரளவில் சொல்லப்படுகிறது.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.